சின்ன விஷயத்தை வந்து பெருசுப்படுத்தாமல் அதை எப்படி புரியணுமோ அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு ஆறு மாதமாக என்னைய பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வந்து ஒரு டீச்சர். நான் எப்போவுமே வந்து இந்த இந்த லெவலில் இருந்து மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற அளவு தான் இருந்தேன். நான் என்றைக்குமே கற்றுக்கணுன்ற வந்து நிறைய விட்டுருவேன். ஏன்னா முடியாது, படிக்க முடியாது, நிறைய படிக்கணும்னு இருந்தால் கூட முடியாது. இன்றைக்கி வந்து நான் வந்து இந்த பக்கம் உட்காந்து கேட்கும்போது இந்த குருவுக்கு தான் நாங்கள் சரணம் சொல்லணும். ஏன்னா சின்ன விஷயத்தை வந்து எளிமைப்படுத்தி கொடுத்துட்டார். ஆறு மாதம் முன்னால் நீங்கள் என்னை பார்த்தீங்கன்னா வெரி கான்ஃப்ளிக்டட் பர்சன். எப்போ பாரு வந்து வெரி மச் ஆஃப் கான்ஃப்ளிக்ஸ். யாரை பார்த்தாலும் கோவம், யாரை பார்த்தாலும் ஒரு ஹேட்ரேடு, யாரை பார்த்தாலும் வந்து ச்சே வந்து நின்று என் உயிரை ஏன் வாங்குறீங்க அப்படி தான் பேசுவேன். நேராகவே சொல்லிவிடுவேன். கொஞ்ச நேரம் என்னை பார்க்காம இருக்கீங்களா, நிம்மதியாக நான் இருப்பேன், என்னையே வந்து பேசுகிறீங்க. இதுக்கெல்லாம் வந்து இன்னொன்று என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லணும், ஒரு பெரிய ஸ்டாயிக் ஃபிகர். எதை வந்தும் எனக்கு கோபம், ஆத்திரம், என்னோடய கான்ஃப்ளிக்ஸ் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு சேனலைசிங் டுவர்ட்ஸ் ஹிம். எதை இருந்தாலும் அவர் அப்படியே கேட்டே இருப்பார். ஒரு ஞானி மாதிரி தான் உட்காந்து கேட்டே இருப்பார். கேட்டு முடிச்சுட்டு சொல்லுவார். அதுக்கப்புறம் ஒரு ஒரு அரை மணி நேரம் கழித்து சொல்லுவார், புரிகிற மாதிரி சொல்லுவார், நீ கோவப்படுறதுல அர்த்தம் இல்லை, நீ கோவம் வந்து கோவம், ஆத்திரம், இமோஷ்னலி அப்செட்டு, அழுக, அழுதனா ஒரு ஒன் ஹவர் அழுவேன், கோவப்படுவேன், பயங்கரமாக கோவப்படுவேன். அப்புறம் வந்து ஒரு மாதிரி ஒரு டிஃபிடென்ட் மூடு. அது வந்து எப்படிங்கன்னா, இது நடக்கலையே, நம்ம எதிர்பார்த்தது நடக்கலையே. அப்புறம் எனக்குள்ள ஒரு ஒரு சின்ன தப்போ அது ரைட்டோ என்னென்னா, நான் வந்து எல்லாத்தையுமே ஒரு பர்ஃபெக்ஷன் தேடுவேன். என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சொல்லிக் கொடுப்பேன், மற்றவங்களுக்கும் சொல்லி பர்ஃபெக்டாக எல்லா வேலையும் செய்யணும், எதுவுமே வந்து குறையோட பண்ணக்கூடாது, குறை நிறை. ஆனால் வந்து அது வந்து அது தேட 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 என்ன ஆகுது, மனசில் வந்து உளைச்சல் ஜ ஜாஸ்தி, பயங்கர உளைச்சல் வந்து நம்மளால் பண்ண முடியல, ஏன் நம்மளால் பண்ண முடியல, நம்ம physical problems, mental problems, financial problems, health problems, இவ்வளவும் இது வந்து சுற்றி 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 நம்மளை இதுக்கு ஒன்று தோற்றுட்டு நிற்கிறோமோன்னு கூட ஒரு நாள் அவர்கிட்ட சொன்னேன். I think I am lost everything, I am gone அப்படின்னு ஒரு நாள் அவர் ஒன்றுமே பேசலை, ஜஸ்ட் டுக் மீ டு அந்த ரூமுக்கு, சாமி ரூம் கூட்டிகிட்டு போய் உட்காந்து ஜஸ்ட் டாக் அப்படின்ட்டு விட்டுட்டு போயிட்டார். எல்லாம் நல்லபடியாயிரும்னு. After that only I realised, தேட என்ன தேடுறோம், எது தேடுறோம், யாரை நம்புகிறோம், யாரை நம்பலை, டூ மெனி ப்ராப்ளம்ஸ் அப்படி சொல்லனா ப்ராப்ளம்ஸ். நான் இவரை கேட்பேன், இப்போ நம்ம ப்ராப்ளம்ஸ் நிறுத்துமான், ப்ராப்ளம் நீ நீ ஏன் எடுக்கிறேன்னு. என்னை ஒரே ஒரு வார்த்தை கேட்பார், ப்ராப்ளம் நீ ஏன் எடுக்கிற, ப்ராப்ளம்னு ஒன்றுமே கிடையாது, இது ஒன்றும் ப்ராப்ளம்லாம் இல்லை, இது வந்து அப்படி தான் வரும், மனுஷனாக பிறந்தவங்களுக்கு இப்படி தான் வரும், இதை வந்து நீங்கள் வந்து நீ தான் அதை வந்து சாதாரணமாக எடுத்துகிட்டு போகணும் அப்படியெல்லாம் சொல்கிறப்ப எனக்கு வந்து அவர் சொல்கிறது வந்து நல்லத்தனமாக சொன்னால் கூட அவர் மேலேயே திரும்பி நான் பேசுவேன். ஆமாம், உங்களுக்கு இப்படி தான் இப்படி தான் பேசுவீங்க, இப்படி தான் செய்வீங்க, உங்களுக்கு என்ன என்னோடய கஷ்டங்கள் தெரியாது, போ எதுவுமே உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. அப்புறம் தான் இவர் வந்து இதெல்லாம் இவரோட ஃப்ரெண்டு மூலமாக படிச்சுட்டு என்கிட்ட சொல்லக்கூட பயம். ஏன்னா நான் வந்து திருப்பி எகிருவேன், என்னோடய குணம் வந்து எகிரி அதை வந்து போட்டு இவரையும் வந்து எதான நான் சொல்லிடுவேன்ட்டு. எப்படி நான் வந்து சேலம் கூட்டிகிட்டு போகிறேன், எங் எனக்கு வந்து எப்படி வந்து சின்ன குழந்த மாதிரி சொல்லி கொடுத்தாரு. சேலம் கூட்டிகிட்டு போகிறேன், அங்கே வந்து மலை இதெல்லாம் இருக்கும். எனக்கு எப்போவுமே இந்த மலை, காடு, தண்ணி இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அங்கே போனால் நீ மனது அமைதியாக ஆயிடுவ, நீ நார்மல் ஆயிடுவ, உனக்கு வந்து நிறைய விஷயம் அங்கே வந்து உனக்கு பிடிக்கும் அப்படின்னு தான் கூட்டிகிட்டு வந்தார். என்னை வந்து அப்புறம் லாஸ்ட்டு ஒரு ஸ்டேஜில் வந்து இதை ஒன்று மாத்திரம் பாரு, அவங்க கோச் ஹேமா கொடுத்த அந்த ஒரு இதை அது கூட ஃபுல்லாக பார்க்குறதுக்கு எனக்கு இது இல்லை, I didn't have that confidence இல்லை. ஒரு விட்டேத்தியா என்ன கோச்சு என்ன இது போ இதெல்லாம் ஒன்றும் ஒன்றும் இது இல்லைன்னு. அப்புறம் இங்கே வந்து நான் சொன்னேன், என்னங்க இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நான் ஃபிட்டாக வேணா, இத்தனை பேர் இருக்காங்க, எத்தனையோ பேர் என்னென்னமோலாம் பண்ணியிருக்காங்க, I'm just unfit for many things அப்படின்னா. இல்லை அப்படிலாம் இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி, why do you take it very seriously, சீரியஸாலாம் எதுவும் எடுக்காத, டேக் it very normally. இது வந்து ஒவ்வொருத்தரும் எவ்வளோ படிச்சிருக்காங்க, எவ்வளோ இருக்கும், நான் எதுவுமே நான் படிக்கலைன்னு. இல்லையே நீ கூட படிச்சிருக்க நிறைய, உனக்கு வந்து இப்போ அதெல்லாம் மறதி இருக்குன்னு. Then slowly then I realised, இந்த இடத்துக்கு வந்த உடனே நம்மளோட thought and thinking, Saravanan sir சொன்ன மாதிரி என்னோட குரு சரணம், அப்புறம் ஜீவமணி சார் வந்து கூட சொன்னது அதுவும் வந்து, அப்புறம் அவங்க அன்புக்கரசி மேடம் வந்து ரொம்ப சிம்பிளாக ஆஸ் அ ஹவுஸ் ஒய்ஃப் எப்படி வந்து நம்ம எடுத்துக்கணும்னு சொன்னது வந்து பெரிய பெரிய புண்ணியம் எனக்கு. ஏன்னா இப்போ மனசில் வந்து எதுவுமே இப்போ இந்த ரெண்டு நாளாக வந்து ரெண்டு நாளாக வந்து எந்த கலக்கமும் இல்லை, எந்த மனசில் வந்து ரொம்ப நிம்மதியாக இருக்குது. இப்போ திருப்பி ஊருக்கு போனால் கூட எல்லாமே நார்மலாக தான் இருக்கும். நான் பழையபடி ஆயிட்டேன்னு நான் எனக்கே வந்து நான் வந்து எனக்கே வந்து I put நான் நீ இன்னைக்கு காலையில் கூட வர சொன்னேன் சார், நானே வந்து எனக்குள்ளே ஒரு கான்ஃப்ளிக்டை போட்டுட்டு அதுக்கு நானே மார்க் கொடுத்துப்பேன். I am not able to solve eighty percent I solve, I பா I didn't solve twenty percent, இப்படியெல்லாம் கூட என்கிட்ட நிறைய கான்ஃப்ளிக்ஸ் இருக்கும். இது வந்து இவ்வளோ தான் ஆச்சு. அதெல்லாம் சொல்லி இவர் சார்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். சார் தான் வந்து சொ சொன்னது வந்து என்னென்னா, எப்படி ரெண்டு ப்ராசஸையும் வந்து தனித்தனியாக பிரித்து பார்த்து எப்படி வந்து நம்மளோட நம்ம கவர்னன்ஸ் ஆஃப் our cells நம்ம எப்படி நம்மளை வந்து மாற்றிக்கணுன்ற அந்த ஒரு இது வந்து சின்ன இது. அப்புறம் நேற்று ராத்திரி ஐயாவோடதையும் படித்தேன், தாட்ஸ் அண்ட் திங்கிங் ப்ராசஸ் படிக்க அப்புறம் தான் மெதுவாக மெதுவாக எல்லாமே இறங்க ஆரம்பிச்சிது. அதனால் என்னோடய குருவுக்கு முதல்ல சரணம், மற்ற எல்லா குருமார்களுக்கும் சரணம், and made good friends here. அதனால் எல்லாருக்குமே thanks. And I must thank my husband. அவர் இங்கே என்ன நான் பேச போகிறேனோ என்ன சொல்ல போறேனோ ஓடிட்டார் இந்த இடத்த விட்டு. அவருக்கு எப்பவுமே இந்த விஷயம்லாம் ரொம்ப பயம். ஸோ அதனால் என்ன சொல்லிடுவேணும்னு பயத்தில் ஓடிட்டாருன்னு நினைக்கிறேன்.
At the right time.
Sri பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.